இந்த அமைதி இதை உருவாக்குனது நம்மளுடைய மாஸ்டர். ஓகேயா? மாஸ்டர்னா எல்லாருமே ஒரே அர்த்தத்தில் வரமாட்டாங்க. ஒவ்வொரு மாஸ்டருக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. ஓகேயா? பரோட்டா மாஸ்டருக்கும் கராத்தே மாஸ்டருக்கும் என்ன வித்தியாசம்? பரோட்டா மாஸ்டர் உழைச்சி சம்பாதிக்கிறாரு, கராத்தே மாஸ்டர் உதச்சி சம்பாதிக்கிறாரு அப்படின்னு ஒரு இடத்துல சொன்னாங்க. அது ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரம் பார்த்துட்டு ரொம்ப சீரியஸாக சில பேர் இருந்தீங்க, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கேஷுவலாக இருக்கலாங்கிறத சொன்னேன். இப்போ அந்த விழா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு நடக்குது. நான் சும்மா சொல்லலை, நம்ம மேடையில் இருக்கிறவங்களேருந்து வருவோம். இந்த உலகத்துல எந்த ரூபத்துல நீ யாரை கும்பிட்டாலும் அது என்னதான் வந்து சேருதுன்னு சொல்றாரு. யாரு? பகவான் கிருஷ்ணர். அவரே இன்னைக்கு டிஎஸ்பி சார் ரூபமா வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்றார். கிருஷ்ணமூர்த்தி அவர் பேர். அடுத்து பகவான் கிருஷ்ணருடைய இன்னொரு அவதாரம் தான் ராமாவதாரம். உங்களுக்கு தெரியும். ராமரை பத்தி ராமாயணத்துல வால்மீகி எழுதினாரு. அதுக்கப்புறம் அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணவர் கம்பர். அதனாலதான் நம்ம கம்பர் ராமாயணம்னு சொல்றோம். அந்த கம்பரை ஆதரிச்சு அந்த கம்பராமாயணம் உருவாகிறதுக்கு உதவிகரமா இருந்தவர் வந்து யார் தெரியுமா? அவர் பேரு சடையப்ப வள்ளல்னு சொல்லுவாங்க. அவரு நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கல. ஆனா அவருடைய ரூபமா இன்னைக்கு நம்ம சடையப்ப மண்டபத்துடைய வந்திருக்காங்க. பேர் மட்டும் இல்ல, இவருடைய செயலும் அப்படிதான். எந்த ரூபத்துல இருந்தாலும் பகவான் கிருஷ்ணருக்கு தான் அந்த வாழ்த்து போகுது. எப்படி கும்பிட்டாலும் அங்கதானே போகுது. அந்த பகவான் கிருஷ்ணர் உருவாக்கிய கிரியா யோகத்தின் உயர்நுட்பத்தை அடைந்து ஒளி தேகம் அடைந்த மகான்களில் நாம் என்றும் மறக்க கூடாத, மறக்க முடியாத, இந்த உலகம் மறைக்கவும் மறுக்கவும் மறக்கவும் முடியாத நம் பரமகுருநாதர் mahamaharishi அவருடைய யாகம் நடைபெறக்கூடிய இடமாக இருக்கக்கூடியது அந்த சடையப்ப மண்டபம். அந்த இடத்த நமக்கு பெரும் மனசோட கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈருடல் ஓர் உயிராக இருக்கக்கூடியவங்க. சசி அப்படின்னா சந்திரன் அப்படின்னு பேர். சசிகுமார் சார், சந்திரன் குமார். அவங்க மேடம் பேரும் பார்த்தீங்கன்னா சசிகலா, சந்திரகலான்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதோட இன்னொரு பேர் அது. ரெண்டு பேரும் ஒரே பேர். இப்படி எத்தனை பேருக்கு லைஃப்ல அமைஞ்சிருக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல? உட்கார்.
அடுத்தது சுரேஷ் அப்படின்னா என்னன்னா சுரர்களின் ஈசன்னு சொல்லுவாங்க. பொதுவா சுரர்கள் அசுரர்கள்னு புராணத்துல படிப்போம். அசுரர்கள்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம புத்தகத்துல படிச்சதை விட டிவி சீரியல்லாம் நிறைய நம்ம பார்க்குறோம். அதில் அசுரர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, பயமா இருக்கும். அதுக்கு நம்ம போக வேண்டாம். அதுக்கு ஆப்போசிட் வந்து சுரர்கள். அவங்க சூரர்களாகவும் இருப்பாங்க. சூரர்னா நல்ல வலிமை பொருந்தியவங்களா இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க. அவங்கள தான் தேவர்கள்னு சொல்றோம். அப்படி அந்த தேவர்களுடைய ஈசன் தான் சுரேஷ்னு சொல்றாங்க. யாரு? கடவுளை சொல்றாங்க. சிவபெருமானோட என்னோட பேர். அவரு நம்ம சுரேஷ் பாபு ரிஷி அனுப்பியிருக்காங்க. அடுத்து லலிதார் அப்படின்னு சொன்னா நம்ம லலிதா சகஸ்ரநாமத்தை பத்தி அதோடைய ஆரம்பமே அந்த பேர்ல வந்துருச்சு. ஓகேயா? அப்படின்னு நம்ம லலித் சார் இங்க இருக்காரு. ஸோ அந்த உள்ளே சாதாரண ஆளுன்னு பார்த்தா அது நான் மட்டும்தான். மற்ற எல்லாமே கடவுளோட பேர் தான் வச்சிருக்காங்க. பட் என்னுடைய குருவுடைய பேர் ராகவேந்திரர் பேருனால அந்த வகையில் அது புனிதமானதா இருக்கு. அவர் மிக புனிதமானவர் தான். நான் மிக சாதாரண மாணவன். பட் என் குரு ஸ்ரீ ராகவேந்திரர் இந்த உலகம் உள்ள வரை பின்பும் முன்பும் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான சித்தர். நம்முடைய பரமகுரு mahamaharishi குருவான இரண்டாம் mahamaharishi ஸ்ரீ ராகவேந்திரர் அவருடைய பிளஸிங்ல தான் அது எல்லாமே நடக்குது. அவருடைய கால் பணிந்து அந்த பேச்சை அடுத்த இடத்துக்கு போறோம். இப்போ மேடையில் உள்ளவங்கள எல்லாரை பத்தியும் சொல்லியாச்சு. ஆனா ஒரு முக்கியமான ஒருத்தரை பத்தி சொல்லலை. அவர் மேடையில் உட்காரல, ஆனா நிக்கிறாரு. மேடையில் மட்டும் இல்ல, இங்க உள்ள எல்லாருடைய இதயத்தில் நிக்கிறாரு. அவர் தான் இவங்க எல்லாரையும் தினமும் மகிழ்ச்சியா இருக்க வைக்கிறார். தினமுங்கிறத நித்தியம்னு சொல்லலாம், மகிழ்ச்சியா ஆனந்தம்னு சொல்லலாம். அதை சேர்த்து சொன்னா நித்திய ஆனந்தம் மாஸ்டர். ஓகே சரி, ஓகே. ரொம்ப தான் ஹாப்பி என்னாச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே சார், ரொம்ப அற்புதமான ஒரு தருணம். இங்க மாஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க, இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்திருக்காங்க, ரிஷிகள் எல்லாம். இதை சூக்குமமாக வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய mahamaharishi ஸ்ரீ ராகவேந்தர் பாபாஜி vallalar, நமது குருநாதர் மெய்ஞானி குணாநிதி மகரிஷி, அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தில் ரொம்ப அற்புதம் போயிட்டு இருக்கு. இதோட எடுத்துக்காட்டு தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா மாணவ மாணவிகள் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ். இது ஏதோ சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நிறைய பேர் நிறைய ரெக்கார்ட் பண்றாங்க, அது மாதிரி தானே இது அப்படின்னு பார்க்க முடியாது. இந்த ரெக்கார்டு ஒவ்வொன்றும் தனிச்சிறப்பு வாய்ந்தது. நான் சும்மா சொல்லலை, நம்ம மகாபாரதத்தில் பண்ணாங்க, ஜென்ஸ்கர்ல பண்ணாங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணாங்கன்னு நான் சொல்லலை.
இந்த வருஷம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே இங்க உள்ளவங்க. இந்த வருஷமும் தனி சிறப்பு வாய்ந்ததா இருந்தது. இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் தண்ணி சிறப்பு வாய்ந்ததாகவும் இருந்தது. ஆமா, கொஞ்சம் தெரியாதவங்க வந்திருப்பாங்க, உங்களுக்காக சொல்றேன். நம்ம பசங்க அங்க உட்கார்ந்து குருதேவரை பிரார்த்தனை பண்ணிட்டு விபரீத கருணை பண்ணதுக்கு ஆயத்தமாய் வரும்போது அந்த மகா மகரிஷியுடைய ஆனந்த கண்ணீர் வந்துருக்கு. தாத்தாவுக்கு பேரனை பேத்தி பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வரும்ல, அது போல நம்ம தாத்தாவுக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் வந்து அதோட வெளிப்பாடா அந்த மழை வந்துருக்கு. என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும், உங்களை தவிர இந்த உலகில், தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல எங்க அந்த மாதிரி மழை வந்தாலும் அந்த பசங்க உங்களை மாதிரி நிச்சயமாக டிசிப்ளினா அதை பண்ணிருக்கவே மாட்டாங்க. உடனே வெளில ஓடிருப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸ் என்ன செஞ்சிருப்பாங்க, எப்பா அவங்க ரெக்கார்ட்லாம் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், சளி பிடிச்சா என்ன பண்றது அதுன்னு ஆடிட்டு போயிருப்பாங்க இல்லையா? ஆனா இதில் இருக்கவங்களாகட்டும், இல்ல பங்கு பெற்ற மிச்சம் இருக்காங்கல்ல, அந்த 2000 பேர்ல மிச்சம் உள்ளவங்க அவங்களாகட்டும், அதுல ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் கூட 6ல இருந்து 60 வயசு வரைக்கும் உள்ள எல்லாரையுமே சொல்றேன், ஆண் பெண் யாரா இருந்தாலும் சரி, அவங்க பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஒரு ஆள் கூட முகம் சுளிக்காம அப்படியே மழை பெஞ்சது லைட்டா அப்படியே எழுந்திரிச்சு வந்தாங்க. டீசெண்டா வந்தாங்க, வெயிட் பண்ணாங்க, திரும்பி போய் உட்காந்தாங்க, அப்படியே ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்படியே பஞ்சுவலா டிசிப்ளினா பக்காவா மகா யோகத்தோட எடுத்துக்காட்டா இருந்து அந்த கால நேரத்தை அற்புதமா அந்த ரெக்கார்டை உலக சாதனையை பண்ணாங்க. இது இரண்டாவது சாதனை இந்த வருஷம் நடந்தது. இந்த விபரீத கரணிக்கு 1 மணி நேரம் பண்ணது மட்டும் நான் சொல்லல. அந்த மழை தருணத்துல மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு, தண்ணியா இருக்கு, வழிக்க விடல, அதுல பயம் இருக்கும்ல, அந்த பயம்லாம் எதுவும் இல்லை, எல்லாம் குருதேவரை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு குருதேவர் மேல உள்ள பக்தி, தன் சக்தி மேல உள்ள நம்பிக்கை, மாஸ்டர் கொடுக்குற கமாண்டிங்ல இருக்கக்கூடிய டிசிப்ளின், இந்த மூணுத்தையும் மட்டும் அடிப்படையா வச்சு சிறப்பா செஞ்சிருக்கீங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். இது ஒரு தொடக்கம் தான் உங்களுக்கு, இது எந்த கிடையாது, எந்த எதுவுமே கிடையாது. ஸ்கை is எண்டுன்னு சொல்லுவாங்களா அது போல. ஏன்னா 2015 வருஷம் இங்க உள்ள சில பேருக்கு தெரியும், அப்ப இல்லாதவங்க இப்போ வந்திருப்பீங்க புதுசாகவும் பிட்டேட்டர். சர்வதேச யோகா நாளை வந்து யுஎன்ஓ அப்படின்னு சொல்லப்படுற ஐநா சபை அறிவித்த பொழுது முதல் முறையாக இந்த உலகத்திலேயே உலக சாதனை செய்தது. அதுக்கப்புறம் யோகத்துல எதுனா நம்ம மகாயோக அமைப்பு தான். அதுல நாங்கள் ஒரு 21 பேர் 31 மணி நேரம் செஞ்சோம். எல்லாமே அந்த இளைஞர்கள் 20, 20, 25 வயசு, 35 வயசு இருந்து பண்ணோம். அது ரொம்ப வயசு கம்மியா உள்ளவர் ஒரு 58 வயசை சார்ந்த நமது பலராமன் ரிஷி. அவங்க இன்னைக்கு பணி காரணமா அங்க வரல. இப்போ அவருக்கு வயசு 68. அவர் சேர்ந்து செஞ்சார். அந்த ரெக்கார்டில் துவங்கியது இன்னும் 10 வருஷம் கூட முடியல. 2015 ஆரம்பிச்சது 21 பேர்ல 2024 10 வருடம் முடிவதற்குள் 100 மடங்கு அதிகமாகி 20 ஆரம்பிச்சு 2000 பேர் வச்சு நடந்திருக்கு இந்த வருஷம். அடுத்த 10 வருடம் கழிச்சு எத்தனை பேர் வச்சிருக்கோம், எத்தனை மடங்கு அதிகமா இருக்கும் தெரியல. ஆனா பிரம்மாண்டமா நடந்தே தீரும். ஆனால் நிச்சயமாக அப்படி ஒரு ரெக்கார்டை உலகில் வேறு யாரும் அதற்கு பிறகும் செய்ய மாட்டார்கள், அதுக்கு முன்னாடி செய்ய மாட்டாங்க. ஏன்னா மகாயோகத்தில் செய்யக்கூடிய சாதனைகள் சாதாரண சாதனைகள் அல்ல. ஏனென்றால் இவை செய்யப்படுவது மனிதர்களால் மட்டும் அல்ல, எல்லாம் அந்த பரம்பொருளின் ஆசீர்வாதத்தால் அவருடைய ரூபத்தாம் ரூபமாய் வாழக்கூடிய மகா மகரிஷிகள், முதலாம் mahamaharishi, இரண்டாம் mahamaharishi, மூன்றாம் mahamaharishi, அவங்க ஆசீர்வாதம், விஞ்ஞானி குணாநிதி மகரிஷியுடைய ஆசீர்வாதத்துல இப்படி பல சாதனைகளில் நீங்க செய்யவும்.